நீங்கள் தூங்கும் போது உங்களுடைய வாட்ஸ்அப் ஒட்டு கேட்கப்படுகிறதா? பதற வைக்கும் பொறியாளரின் ட்விட்டர் பதிவினால் அரண்டு போன வாட்ஸ்அப் பயனாளர்கள். இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். மேலும் தொடர் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
வாட்ஸ்அப் இல்லையேல் உலகே அமையாது என்பதுதான் புதுமொழி. உலகில் உள்ள இலசுகள் முதல் பெருசுகள் வரை வயது வித்தியாசமின்றி பயன்படுத்தும் ஒரு செயலி என்றால் அது வாட்ஸ்அப் தான். இதை பயன்படுத்தாத துறையோ அல்லது தனிநபரோ கிடையாது என்றே சொல்லலாம். சமீபத்தில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி உலகில் கிட்டத்தட்ட 230 கோடி பேரும் இந்தியாவில் சுமார் 50 கோடி பேரும் வாட்ஸ்அப் பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்காவைச் சேர்ந்த என்ஜினியர் ஒருவர் ட்விட்டரில் வெளியிட்ட பதிவு வாட்ஸ்அப் பயனாளிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. மேலும் அவர் வெளியிட்ட பதிவு சமூக வலைதளத்தில் தீயாக பரவியது. கிட்டத்தட்ட 8 கோடிக்கும் அதிகமானோர் அவரது பதிவை பார்த்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வாட்ஸ்அப் நிறுவனமே அவர் செய்த பதிவை மேற்கோளிட்டு பதிலளிக்கும் நிலைமைக்கு சென்றது. அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய என்ஜினியர் ஃபோர்ட் டப்ரி என்பவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில், நான் தூங்கிய பின்பு என்னுடைய வாட்ஸ்அப்பில் உள்ள மைக்ரோஃபோன்கள் இயங்கி உள்ளதாக கூறி அதற்கான ஸ்கிரீன்ஷாட்டையும் ஷேர் செய்திருந்தார். அதோடு என்னதான் நடக்கிறது என்று கேள்வியும் எழுப்பியிருந்தார். ஏற்கனவே பெகாசஸ் மூலம் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் ஒட்டு கேட்கப்பட்டதாக எழுந்த விவகாரம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஃபோர்ட் டப்ரியின் பதிவை தொடர்ந்து வாட்ஸ்அப் பயனாளர்களின் விவரங்களை ஒட்டு கேட்கிறதா என்ற விவாதம் சமூக வலைதளத்தில் தீயாக பரவியது. இதனால் வாட்ஸ்அப்பை பயன்படுத்தும் அனைவரின் மத்தியிலும் ஒருவித அச்சம் நிலவி வருகிறது. இதற்கு பதிலளித்த வாட்ஸ்அப் நிறுவனம், பயனாளர் கூகுள் போனை பயன்படுத்தி உள்ளார் எனவும் அது ஆண்ட்ராய்டு செயலியில் உள்ள பிழை எனவும் இது தொடர்பாக கூகுளை விசாரணை நடத்த கேட்டிருப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் வாட்ஸ்அப்பில் பரிமாறப்படும் தகவல் அனைத்தும் end-to-end encryption முறையில் பாதுகாக்கப்படுகிறது. அதனால் வாட்ஸ்அப்பால் அவற்றை கேட்க இயலாது என தெரிவித்துள்ளனர். மனிதர்கள் உருவாக்கிய மிக மிக பாதுகாப்பான சாஃப்ட்வேர்களில் கூட ஹேக்கர்கள் சர்வசாதாரணமாக புகுந்து விளையாடிய சம்பவங்கள் ஏராளம் உள்ளன. எந்த வகையான செயலிகளாக இருந்தாலும் அவற்றை பயன்படுத்தும் போது ஒருவித அச்ச உணர்வுடனே பயனாளர்கள் பயன்படுத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.